மினி ஃபோன் பண்ணுச்சா கையிலே?
உங்களுக்கு அடிக்க சொன்னா எனக்கு அடிச்சாங்க. அத்தா அத்தை மார்க்கெட்டுக்கு போயிட்டாங்க, ஏதாச்சும் அத்தைக்கு அடிங்க அப்படின்னு. அடிக்கவே இல்லையா?
எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்ன இட்லி குண்டான்ல என்னது?
இட்லி குண்டான்ல வண்டி கவரில் பின்னாடி சீட்டுக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு வந்தோம்.
ம்.
அந்த சீட்டுக்குள்ளே எல்லாம் ஒட்டச்சிக்கிட்டு பொத்துக்கிட்டு கொட்டிக்கிட்டு.
என்னது? மீனா? விரா மீனா?
சவுண்டை பாரு.
அதானே.
சூப்பர் மீன் இன்னைக்கு.
திறந்தோம்னா வெளியில்
திறந்தோம்னா கீழே விழுந்துடாம. நீ என்ன இப்படி பயப்படுறியா என் மீனுக்கு போய்?
கீழே விழுந்துரும் அத்தை.
அதனால வண்டி கவர்லேருந்து இதை போய் மாமா இட்லி பானையை போட்டு மூடி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம்.
4 மீன் தான் இருக்குது. 1.75 கிலோ இது.
அது சரி.
சூப்பரான விரா மீனுங்க.
மூடுங்க. கீழே விழுந்துரும்.
விரா மீனுங்க. நான் எப்பயுமே கட் பண்ணி தாங்க வாங்கிட்டு வருவேன். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைனா கூட்டமாக இருக்கும். மீன் அலசி கொடுக்குறவங்க நிறைய பேர் வருவாங்க. இன்றைக்கி ஒருத்தர் தான் முந்திருக்காங்க.
ம்.
அந்த ஒரு அம்மாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 4-5 பை வாங்கி வச்சுருக்காங்க பக்கத்தில் கட் பண்ணுறதுக்கு.
வாங்கி வச்சுருக்காங்க உங்களுக்கு.
நின்னோம்னா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நானே லேட்டாக போனேன்னா அதனால் வாங்கிட்டு ஓடியான்ட்டாங்க.
ம்.
இல்லை இப்போ கொல்லையில் போய் கட் பண்ணணும்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னா கொல்லையில் பூச்சி பூசிக்கிட்டு இருக்காங்க.
கொல்லையில் பூசிகிட்டு இருக்காங்க.
இப்போ கொல்லை பக்கம் விட மாட்டாங்க போல இருக்குது. என்ன செய்யுதுன்னு தெரியல. எப்படியோ கழுவி தான் ஆகணும். போய் கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டு வரேன். அந்த லாஸ்ட்டில் இருக்குல்ல அங்கே கொஞ்சம் கழுவிட்டு வரேன்.
ம். இல்லைன்னா அந்தாண்ட கொல்லையில் வச்சு கழுவலாம்ல.
அந்தாண்ட கொல்லையில் வச்சு கழுவிட்டு வந்துடவா?
ஆ.
நல்லா இருக்கு என்னன்னு தெரியல, வெயில் இருக்குது.
தண்ணி ஒரு வாளியில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த தண்டை கொல்லையில் வச்சு கழுவிட்டு வந்துடலாம்.
சரி நான் என்னன்னு பார்க்குறேன்.
ம்.
மாமாவையும் வர சொல்லு.
சரி.
மீனை கழுவிட்டு வந்துட்டு அப்புறம் பார்ப்போங்க.
வந்துட்டிங்களா? கொல்லைக்கு வந்துட்டிங்களா?
ஆமாம், அப்புறம் என்ன செய்யுதுங்கன்னா இடம் இல்லை, மண் தலையில் கொட்டி விட்ருவாங்க.
ம்.
நீ டக்குன்னு சொன்னியா பக்கத்து கொல்லைக்கு போங்கன்னு, பக்கத்து கொல்லைக்கு வந்துட்டேன். இந்த கொல்லையில் வந்து நம்ம வீட்டு ஜாமான் தாங்க கிடக்கு. நம்ம வீடு கட்டுறதுனால நம்ம வீட்டில் உள்ள இப்போ இந்த செட்டில் உள்ள சாமான்லாம் வாசல் எல்லாம் செட்டு போட்டிருந்தோமா, அதில் உள்ள ஜாமான் எல்லாம் இதுக்குள்ளே கொண்டு வந்து போட்டு வச்சுருக்கோம். இந்த கொல்லையை நம்ம இப்போ ஒரு வருஷமாக ஏன் ஒரு வருஷம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, எவ்வளோ நாள் கையில்?
கேட்டுக்கிட்டே யூஸ் பண்ணுறோம். ம்.
ஒரு 6 மாதம்.
6 மாதம் இருக்கும், அவ்வளோதான். தை மாதம் தானே ஆரம்பித்தோம்.
ஒரு 6 மாதமாக நாங்கள் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க இங்கே இல்லை, சென்னையில் இருக்காங்க. ஆனால் நம்ம ஊருக்காரவங்க தான் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு இடம் இருந்தது எங்களுக்கு ரொம்ப வசதியாக போச்சுங்க. இந்த பாருங்க, இதுதான் நம்ம வீடு.
பூச்சி வேலை ஒரு பாதி முடிஞ்சிக்கிட்டு இருக்கு.
பூச்சி வேலை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்குன்னு பார்த்து அங்கே கூட்டம் இதாக இருக்குப்பா, கூட்டமாக இருக்குது.
ம்.
எவ்வளோ நேரம் நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இடம் இல்லைன்னு அதை மறந்துட்டேன். கொல்லையில் பூச்சி பூச போகிறாங்கன்னு அதை மறந்துட்டேன். வீட்டில் போய் கழுவி கொண்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீ போய் என்ன செய்யறேன்னா, நான் கழுவிட்டு வந்துடுறேன்.
ம்.
நான் தண்ணி தான் எடுத்து வந்துட்டேன், போய் கழுவி ஊற்றிட்டு வந்துடுறேன்.
ம்.
போய் வெங்காயம்லாம் அரிஞ்சிட்டு புளி எடுத்து ஊற வச்சுட்டு வெங்காயம்
ம். சரி.
மீன் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேங்க. சூப்பராக நல்லா செங்கல்லில் போட்டு உரசி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்போ வந்து 1.75 கிலோ வாங்கினேனா, இதில் ஒரு 3/4 கிலோ மீன் எடுத்து பாப்பாட்ட கொடுத்துட்டு 1 கிலோ நம்ம சேர்த்துக்குவோம். அதில் கொஞ்சம் செனை இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், மீன் வேலை முடிஞ்சிச்சு. அப்புறம் சமைக்கையில் பார்ப்போம். அப்புறம் மார்க்கெட்டுக்கு போனேன்னா, மார்க்கெட்டில் போய் நான் காய்கறியெல்லாம் நிறையாலாம் வாங்கலை. நமக்கு தேவையான வெங்காயம் வாங்கிட்டேன். வெங்காயம் வந்து நாங்கள் எனக்கு நிறையா வெங்காயம் தக்காளி சட்னி தக்காளி சட்னின்னு தக்காளி சட்னி அரைக்கிறதுலையே வெங்காயம் நிறையா சரியாக போயிடும். அப்புறம் மற்றபடி குழம்புக்கெல்லாம் வச்சுக்குவோம். அதனால் வாங்கிட்டேன். வெங்காயம் வந்து 35 ரூபா கையில் வெங்காயம். இந்த வெங்காயம்
பெரிய சின்ன வெங்காயம்
இது 35 ரூபா. இது வந்து கிலோ 50 ரூபா தான். இது ரொம்ப விலை கம்மியாக இருக்குது இப்போ.
ம்.
நல்ல வெங்காயமாக
கொஞ்சோண்டு எடுத்தா ஆனால் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. வெயிலில் போட்டு எடுத்தால் தேவலாம் மீன் குழம்புக்கு.
புது வெங்காயமாக இருக்கும்.
ம்.
தக்காளி வந்து கிலோ 46 ரூபா ஒரு கிலோ. உழவர் சந்தையில்.
ம், சரி.
இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட உள்ள கடையிலலாம் இன்னும் கூட இருக்கும். இதில் ஒரு கிலோ 1.5 கிலோ கிட்ட எடுத்து வீட்டை கொடுத்துட்டு தக்காளிலையும் கொஞ்சம் கொடுத்துட்டு அவ்வளோதாங்க.
ம்.
இப்போ வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சிட்டியா கையில் குழம்புக்கு?
வெங்காயம் தான் உரித்தேன்.
உரிச்சிக்கிட்டு இருக்கியா?
ம்.
அதுக்குள்ளே நான் வந்துட்டேன். சரி, இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் குழம்புக்கு தேவையானதெல்லாம் வெட்டிக்கிட்டு அப்புறமா பார்ப்போம். இப்போ வந்து மீன் குழம்புக்கு புளி எடுத்து ஊற வைக்க சொன்னால் ஊற வச்சுருக்காப்புல. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 புளி இருக்கும். இது ஊறினோடனே கொஞ்சம் மொத மொதல் நிறையா தெரியுது. 100 புளிக்கிட்ட இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நாட்டு மீனுக்கு கொஞ்சம் புளி கூட தான் கரைக்கணும். அதனால் கொஞ்சம் கூடவே தான் நான் கரைச்சிக்குவேன். இப்போ இதெல்லாம் கரைச்சி வடிகட்டிட்டு நம்ம தேவையான மல்லித்தூள், மிளகாத்தூள், உப்பு, தக்காளி எல்லாம் கரைச்சி தான் நான் ஊற்றுவேன் தாளிக்கிறதுக்கு. அது மாதிரி எல்லாத்தையும் கரைச்சி ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். டீ போட்டியா கையிலே?
இந்தோ.
டீ என்ன ஒவ்வொரு டம்ளர் ஃபுல்லாக ஃபுல்லாக வச்சுருக்கேன்.
டீ தான் நிறைய குடிக்கிறாங்களே.
டீ எதனால் இப்படி நிறையா நிறையா வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று எடுத்திருக்கேன். என்ன டீ கேளு?
மசாலா டீ.
மசாலா டீன்னு ஒரு பொடி ரெடி பண்ணி அதை போட்டு டீ வச்சாங்க நேற்று மத்தியானம். குடிக்கவே குடிக்காது என் பொண்ணு, டீயே குடிக்காது, காப்பி தான் குடிக்கும். 1.5 டம்ளர் வாங்கி குடிச்சிது, நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு. ஆனால் அதுதான் எனக்கு சொல்லி கொடுத்தது, இந்த மாதிரி டீ வைக்க சொல்லி அதுதான் எனக்கு சொல்லி கொடுத்தது. முதல் நாள் சாயங்காலம் அதை வச்சுட்டு மறுநாள் இப்போ என்கிட்ட சொல்லி கொடுத்து நேற்று நான் வச்சேன். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. நான் எல்லா ஜாமானும் சொன்ன ஜாமான்லாம் கரெக்டாக அளவோடு நான் போட்டிருக்கேன். அது மாதிரி நீங்களும் நாளைக்கு தான் வீடியோ போடுறது, இன்றைக்கி போடாது நாளைக்கு போடும். பார்த்துட்டு நீங்கள் வேணுங்க நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து அந்த டீயை குடிச்சிட்டு இப்போ இன்றைக்கி எங்கள் கையில் இப்போ மதியானம் டீ போட சொன்னதுக்கு என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே எல்லாமே எடுத்து சும்மா வறுக்காமல் இடிச்சிட்டு பச்சையாகவே போட்டு வச்சிருக்கு.
இடிச்சு தான் போட்டிருக்கேன்.
சூப்பராக இருக்குங்க. வறுக்கணும்னு ஒரு அருமையாக இருக்குங்க. பச்சையாக போட்டுருக்குன்னு நினைக்காதீங்க, பச்சையாக போட்டாலும் அருமையாக இருக்கும். நான் சொல்லியிருக்கேன், அது நான் சொல்கிறது மாதிரி வரமல்லி எடுத்து சும்மா தட்டிட்டு வரகாப்பி வச்சிங்கனாலே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடி ஆயிடுச்சுன்னா நான் மீனெல்லாம் போடல, தாளிச்சு விட்ருக்கேன். தாளிச்சுட்டு நல்லா கொதியும் வந்துச்சு. நல்லா அந்த நம்ம போட்ட பொடியெல்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். கொதிச்சு எல்லாம் மாங்காய் தாங்க கிடைக்கவே மாட்டேங்குது. மாங்காய் வந்து அங்கே நேற்று பாருங்க, தங்கச்சி கொல்லையில் இருந்துச்சுன்னு பார்ப்பீங்க. அது வந்து பிஞ்சாக இருக்குங்க. ரெண்டு இது பறிச்சு வந்து கட் பண்ணால் அது பிஞ்சாக இருக்குது, அதனால் அதை போடலை. அதில் ஒட்டு மாங்காய் இருக்கான்னு மார்க்கெட்லேயே தேடி பார்த்தேன், கிடையாது. நாட்டு மாங்காய் துக்கு துக்குன்னு கிடக்கு, கிலோ 100 ரூபா சொல்கிறாங்க. அது அப்புறம் நம்ம வீட்டில் இருந்ததே பிஞ்சாக தான் இருந்துச்சு, அதனால் இதுவும் பிஞ்சாக இருக்குமோ என்னமோன்னு அதை வாங்கலை நான் வந்துட்டேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கையில் நம்ம மீன் போடையில் பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரசம் நல்லா என்ன ரசப்பொடி போட்டு சூப்பரான ரசம் தாளிச்சு விட்ருக்கேன். அப்படி முறைச்சிக்கிட்டு வரையில் அதையும் இறக்கிடுவேன். சாதம் வடித்தாச்சு. இந்த பக்கம் மீன் பெசரி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி போட்டிருக்கேன்ல, அந்த தேங்காய் கொஞ்சோண்டு சோம்பு சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா பெசரி விட்டுருவேன். சூப்பராக இன்றைக்கி விறா மீன் குழம்பு வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ சாப்பிட போகிறோம். மணியை பாருங்க, இன்றைக்கி ஓவர் நாழி ஆயிடுச்சு. மணி 2ஆக போகுது.
ரெண்டாவது.
சூப்பரான விறா மீன் குழம்பு. இது வந்து செனையை பாருங்கள், குட்டி செனையாக இருந்துச்சு, அதையும் குழம்புல போட்டு வச்சாச்சுங்க. அருமையான மீன் குழம்பு தேன் மாதிரி. அப்புறம் தக்காளி ரசம், அப்புறம் சுட சுட சாதம், அப்புறம் ஆம்லேட், அப்புறம் மீன் வறுவல். இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் மதியானம் சாப்பாடு. தாத்தா வர சொன்னாங்க, எது இன்னும் காணும். அவங்க வந்து எப்பயுமே 2 மணி 3 மணிக்கு தான் அவங்க சாப்பிடுவாங்க. அவங்க வரட்டும், அவங்க வந்தோடனே சாப்பாடு நான் வைக்கிறேன், நம்ம சாப்பிடுவோமா?
ம்.
வாங்க சாப்பிடுங்க. எங்கள் வீட்டு பையன் இன்னும் வரல கடையிலேருந்து. எங்களுக்கு மீன் குழம்பு வச்சுட்டு மீனை வறுத்து வச்சுட்டு ஓவர் டைமும் ஆயிடுச்சு. ஒரு தடவை பெட்டியை போட்டு முடிச்சுட்டு சாப்பிடுவோம் அப்படின்ச்சு. பெட்டியை போட்டு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்குள்ளே காலி ஆயிடுச்சுங்க. சாப்பிடுங்க.
மீன் குழம்பு சாப்பாடு சூப்பராக இருக்குது. விறா மீன் குழம்பு சாப்பாடு சூப்பராக இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
நல்லா இருக்கா? ஏன் நல்லா இருக்கா? எங்கள் வீட்டு குட்டி பையனுக்காகவே இந்த மீன் வாங்கினேன். முள்ளில்லாத மீன்னு சொல்லுவேன் எங்கள் பாப்பா, அதுக்காக வாங்கிட்டு வந்தாச்சு. அருமையாக இருக்குது. அவ்வளோதாங்க. சண்டே சமையல் நேற்று இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமையாக போய்டுதா, அதனால் மக்கா நாள் சண்டே சமையல் மாதிரி சமைச்சு சாப்பிட்டுறது தான். நீங்கள்லாம் என்ன செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.